Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கனவுகளும் சில உறவுகளும் ஒரே மாதிரி தான். கனவுகள் விடியும் வரை, சில உறவுகள் தேவைகள் முடியும் வரை. பென்சில்களுக்கு அழிப்பான்கள் தேவைப்படுவது தவ தவறுகளை திருத்தத்தான். தவறே செய்யாதவர்கள் இங்கே யாரும் இல்லை. தவறை திருத்திக் கொள்ளாதவர்கள் மனிதர்களே இல்லை. நம்மால் முடியாது யாராலும் முடியாது, யாராலும் முடியாது நம்மால் முடியும். வறுமையை நேசி உழைப்பை பிடிக்கும், துன்பத்தை நேசி தோல்வி பிடிக்கும், கடமையை நேசி வாழ்க்கை பிடிக்கும், உன்னை நேசி உலகமே பிடிக்கும். கிடைத்ததை அவமதித்து கிடைக்காத ஒன்றுக்கு மதிப்பு அளித்து தவம் கிடப்பது என்றால் மனிதனுக்கு அவ்வளோ ஒரு பேரானந்தம். செத்த பிறகுதான் நரகத்துக்கு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு என்னமோ நாம் வேற எங்கோ செத்து தான் இந்த நரகத்துக்கு வந்திருப்போமோன்னு தோணுது. நேரத்துக்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்று விடுகின்றன சில மனிதர்களிடம். நல்லவனாக நடித்தால் எதிரிகள் இருப்பதில்லை. உண்மையாகவே நல்லவனாக வாழ்ந்தால் எதிரிகள் அதிகமாகிக் கொண்டே போவார்கள். நான் கடந்த காலத்தில் அப்படி ஒன்றும் மகிழ்ச்சியாக வாழவில்லை. ஆனாலும் கடந்த காலத்தை நினைத்து ஏன் ஏங்குகிறேன் என்று தெரியவில்லை. எல்லோரும் முக்கியம்னு நாம் தான் நினைக்கிறோமே தவிர யாருக்கும் நாம் முக்கியமில்லை என்பதுதான் கண்கூடாக தெரிகிறது. நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவம் ஆகும். எதையும் ரொம்ப பெருசாக யோசிக்க கூடாது, பார்த்துக்கலாம்னு போய்க்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்த மிக மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.